வணக்கம் Aanmiga Ula நேயர்களே, தற்பொழுது நாம் பிப்ரவரி மாதம் மூன்றாம் தேதிக்குரிய தினப்பலனை காணவிருக்கின்றோம். இன்றைய கிழமையாகப்பட்டது திங்கள். இன்றைய நட்சத்திரமாகப்பட்டது ரேவதி நட்சத்திரம். சந்திரனாகப்பட்டவர் மீன ராசியிலே சஞ்சாரம் செய்கின்றார். இன்றைய திதியாகப்பட்டது பஞ்சமி திதி காலை பத்து மணி வரை. அதன் பிறகு சஷ்டி பிறக்கின்றது. இன்றைய நாள் சஷ்டி விரதம் இருக்கக்கூடிய நாள். இனி நாம் இன்றைய தினத்தில் உங்கள் ராசிக்குரிய பலனை காணலாம். மேஷ ராசிக்குரிய பலன் என்று பார்க்கின்ற பொழுது இன்றைய கிழமையாகப்பட்டது திங்கள். உங்களுக்கு நன்மையான கிழமை என்றாலும் இன்றைய நட்சத்திரமாகப்பட்டது ரேவதி, புதனோடைய நட்சத்திரம். சந்திரனும் உங்களுக்கு பனிரெண்டாம் இடத்தில் இருக்கின்றார். ஆகையால் இன்றைய நாள் பெரிய முதலீடுகள் செய்கின்ற பொழுது பொறுமையும் நிதானமும் காட்டுங்கள். காரணம், செவ்வாய்க்கு ஜென்ம பகை கொண்டவர் புதன். மற்றபடி புதன் உங்களுக்கு பகை என்றாலும் இரண்டிலே குரு, மூன்றிலே செவ்வாய், உங்களுக்கு பத்திலே சூரியன் இருக்கின்ற பலம் நன்றாக இருக்கின்றது. எனவே தொழில் வியாபாரம் லாபத்தை காட்டும் மிகப்பெரிய நன்மையும் இருக்கின்றது. ஆனாலும் யாரை நம்பி ஜாமீன் போடாதீர்கள் இன்றைய தினம். மற்றபடி உத்தியோகம் உற்சாகமாக இருப்பீர்கள். செயல்களில் வெற்றிகளை பெறுவீர்கள். வேகமாக நீங்கள் இயங்குவதனால் மற்றவர்களிடம் பாராட்டுகளையும் பெறுவீர்கள். குடும்பத்தில் சந்தோஷம், கணவன் மனைவியிலே அன்பு இருக்கும், குழந்தைகளால் மகிழ்ச்சியே. புதனோடைய நட்சத்திரம் என்றாலும் கோள்கள் உங்களுக்கு மிக சாதகமாக இருப்பதனால் இன்றைய நாளை பொறுத்தவரை யோகமே முழுமையாக உங்களுக்கு இருக்கும். ரிஷப ராசியை பொறுத்தவரை லாபஸ்தானம் மிக பலமாக இருக்கிறது. பதினோராம் இடத்தில் சுக்கிரன் சந்திரன் இருக்கின்றது சிறப்பு. மேலும் ராசியிலே உங்களுக்கு குரு இருப்பதும் குருவும் சுக்கிரனும் பரிவர்த்தனை இருப்பது சிறப்பான ஒரு அமைப்பு. எனவே இன்றைய நாள் வெற்றிக்குரிய நாள். தன லாபமுக்கும் புதனோடைய நட்சத்திரம். எனவே உங்களுக்கு இன்றைய நாள் முழுமையான வெற்றி. தொழில் வியாபாரம் மிக சிறப்பாக இருக்கும். லாபம் கொண்ட தினம் இன்றைய தினம். உத்தியோகத்தை பொறுத்தவரை உற்சாகமாக இயங்குவீர்கள். எந்த ஒரு முயற்சியிலும் உங்களுக்கு வெற்றி இருக்கிறது. தைரியமான முயற்சிகளுக்குரிய செயல்களை இன்று நீங்கள் ஈடுபடலாம். தொழில் வியாபார உத்தியோகம் மிக அற்புதமாக இருக்கும். குடும்பத்தில் சந்தோஷம், கணவன் மனைவியிலே அன்பும் பாசமும் நிறைந்த தினம் இன்றைய தினம். ஆகியவற்றத்தில் பார்க்கின்ற பொழுது ரிஷபராசிக்கு முழுமையான யோகத்துக்குரிய தினம் இன்றைய தினம். மிதுன ராசியை பொறுத்தவரை பத்தாம் இடம் மிக சிறப்பாக இருக்கின்றது. சந்திரன் சுக்கிரன் இருக்கின்றது யோகம். எனவே இன்றைய நாளை பொறுத்தவரை யோகத்துக்குரிய வெற்றி. புதனோடைய நட்சத்திரம், ராசியாதிபதியோடைய நட்சத்திரம் ரேவதி. எனவே இன்றைய நாள் முழுமையான வெற்றி மிதுன ராசிக்கு இருக்கின்றது. தொழில் வியாபாரம் மிகப்பெரிய லாபத்தை அடைவீர்கள். பொருளாதார முன்னேற்றம் மிக சிறப்பாக இருக்கும். உத்தியோகம் உற்சாகமாக இயங்கக்கூடிய மனம், தெளிவான சிந்தனை. எனவே இன்றைய நாள் உங்களுக்கு உத்தியோகத்தில் வெற்றியும் பாராட்டும் இருக்கின்றது. குடும்பத்தில் சந்தோஷம், கணவன் மனைவியிலே அன்பு அதிகரிக்க செய்யும். குழந்தைகளாலும் மகிழ்ச்சி, ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். மொத்தத்தில் மிதுன ராசிக்கு ஒரு யோகமான நாள் இன்றைய தினம்.
கடகராசியை பொறுத்தவரை ராசியாதிபதியான சந்திரன் ஒன்பதில் அமர்ந்திருப்பதும் மேலும் சுக்கிரன் குரு பரிவர்த்தனை இருப்பதும் மிக சிறப்பான அமைப்பு. சனி எட்டுல இருந்தாலும் ஏழுல கிரகம் இருப்பதனால் அஷ்டம சனியால் இப்பொழுது பாதிப்பு இல்லை. எனவே இன்றைய நாளை பொறுத்தவரை சந்திரன் மிக பலமாக இருப்பதும் ராசி திங்கள் உங்கள் ராசிக்குரிய கிழமை. எனவே இன்றைய நாளை பொறுத்தவரை எந்த ஒரு முயற்சியும் தைரியமாக ஈடுபடுங்கள், வெற்றி இருக்கிறது உங்கள் பக்கம். தொழில் வியாபாரம் லாபம் அதிகரிக்க செய்யும். இன்றைய நாள் முயற்சியிலே வெற்றி இருக்கிறது. உத்தியோகம் உற்சாகம் சுறுசுறுப்பு, பேரதிகாரியிடம் பாராட்டு. இன்றைய நாள் சக ஊழியர் நட்பு காட்டுவார்கள். மொத்தத்தில் குடும்பத்திலும் மகிழ்ச்சி இருப்பதனால் இன்றைய நாள் உங்களுக்கு வெற்றி இருக்கிறது. கடகராசிக்கு மிக சிறப்பான நாள் இன்றைய தினம். சிம்ம ராசியை பொறுத்தவரை இன்றைய நாள் சந்திராஷ்டமம். வரையாதிபதியான சந்திரனுடைய கிழமையான திங்கள், சந்திரன் புதனோடைய நட்சத்திரத்திற்காக இவையெல்லாம் கொஞ்சம் பொறுமை வேண்டும் என்றாலும் ஆறாம் இடத்திலே சூரியன் புதன் இருப்பது மிக யோகம். சுதாக எட்டுல சந்திரன் இருப்பது சந்திராஷ்டமம் என்றால் ஏழாம் இடத்துல ஒரு கிரகம் இருந்தால் கோச்சார வேத அடிப்படையில் சந்திராஷ்டம பாதிப்பு இல்லை. ஏழுல சனி இருக்கார், சந்திராஷ்டம பாதிப்பு இல்லை என்றால் தொழில் வியாபாரத்தை பெரிய முதலை தவிருங்கள். மற்றபடி லாபம் இருக்கிறது. பதினொன்று செவ்வாய் இருப்பதனால் லாபம் நன்றாக இருக்கும். யாருக்கும் ஜாமீன் போடாதீங்க இன்னைக்கு. மற்றபடி உத்தியோகம் உற்சாகமாக இருப்பீர்கள். ஆனாலும் சந்திரன் உங்களுக்கு எட்டுல இருக்காருனாலும் ராகுவோடையும் சேர்க்கிறதுனால மனம் கொஞ்சம் சில விஷயத்துல செயல்படலான்ற ஒரு எண்ணம் இருக்கின்ற பொழுது கொஞ்சம் பயமும் வரும். அந்த பயம் இல்லாமல் பார்த்து கொள்ளுங்கள். மற்றபடி ஆறுல சூரியன் புதன் இருப்பனா யோகம் உங்கள் பக்கம்தான். மொத்தத்தில் சிம்மராசிக்கு சில முடிவில் எடுக்கின்ற பொழுது கொஞ்சம் பொறுமை காட்ட வேண்டும். மற்றபடி வெற்றி இருக்கிறது. இன்றைய நாள் சந்திராசிரமம் என்றாலும் பாதிப்பு இல்லை. கன்னி ராசியை பொறுத்தவரை மிக அற்புதமான நாள். ரேவதி நட்சத்திரம், ராசியாதிபதியான புதனுடைய நட்சத்திரம் மற்றும் சந்திரன் ஏழுல இருக்கார். ஏழுல சுக்கிரன் உச்சம், குருவோடைய பரிவர்த்தனை, கேந்திர கோண பரிவர்த்தனை. ஏழுல சுக்கிரன் கேந்திரத்தில் இருக்கன்னா ஒன்பதுல குரு, இவங்க ரெண்டு பேரும் பரிவர்த்தனை இருப்பது பலம். எனவே இன்றைய நாளை பொறுத்தவரை ரிஷபராசிக்கு, இது கன்னி ராசியை பொறுத்தவரை ரிஷபராசி பலம் பெற்றிருக்கிறது. குரு அங்க இருக்கிறதுனால, அந்த வீட்டுக்கு அதிபதியான சுக்கிரன் பரிவர்த்தனை இருக்கிறதுனால இன்றைய நாள் தொழில் வியாபாரம் மிகப்பெரிய லாபம் கொண்ட தினம். எந்த ஒரு முயற்சியும் தைரியமாக எடுங்கள், வெற்றி இருக்கிறது, லாபமும் இருக்கின்றது. உத்தியோகம் உற்சாகம் பெரிய வெற்றி இருக்கிறது. மேலதிகாரிகள் பாராட்டுவார்கள். புதன் ஐந்திலிருந்து உங்களுக்கு லாபஸ்தானத்தை பார்க்கிறாரு, சந்திரனுடைய வீட்டை. எனவே இன்றைய நாள் உங்களுக்கு மேன்மையும் யோகமும் வெற்றியும் இருக்கிறது. குடும்பத்துல சந்தோஷம், கணவன் மனைவியில அன்பும் மற்றும் குழந்தைகளால் சந்தோஷம் இருக்கிறது. மொத்தத்தில் கன்னிராசிக்கு மிகப்பெரிய நன்மையான நாள் இன்றைய தினம். துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் ஆறாம் இடத்துல சந்திரன் இருப்பதும் புதனோடைய நட்சத்திரமான ரேவதி இன்றைய நாள் என்பது யோகாதிபதியான புதன் நான்கிலும் மிக சிறப்பாக இருக்கிறார். எனவே இன்றைய நாளை பொறுத்தவரை வெற்றி இருக்கிறது.
தனலாபம் நன்றாகவே இருக்கும். தொழில் வியாபாரத்தில் உத்தியோகத்தில் உற்சாகமாக இயங்குவீர்கள். மொத்தத்தில் பொருளாதார முன்னேற்றம் இருக்கின்ற தினம். எந்த ஒரு முயற்சியும் ஈடுபடுங்கள். நல்ல ஒரு காரிய வெற்றி, பெரிய மனிதர்களுடைய ஆதரவு, சமூகத்தில் மதிப்புக்குரிய நாளாக இருக்கும். செயல்களில் பாராட்டுகளும் இருக்கும். ஆகையால் குடும்பத்தில் இதனால் சந்தோஷமான நிகழ்வுகள் நடக்கும். உங்களுடைய எண்ணங்களும் தெளிவாக இருப்ப மற்றவர்களோடு மகிழ்ச்சியாக நேரங்கள் இருக்கும். எல்லோரிடம் அன்பு காட்டுவீர்கள். எனவே துலாம் ராசிக்கு இன்றைய நாள் மிக அருமையான அனுகூலமான நாள். விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் இன்று பாக்கியாதிபதியான சந்திரன் ஒன்பதுக்கு ஒன்பது பாவத் பாவமாக ஐந்தில் இருப்பது சிறப்பு. அதுவும் இல்லாமல் சுக்கிரன் வந்து குரு பரிவர்த்தனை இருக்கா, ஐந்துல சுக்கிரன் உச்சம், குருவோட பரிவர்த்தனை, இதெல்லாம் மூன்றுல சூரியனும் யோகம். இன்றைய நாளை பொறுத்த திங்கள் உங்களுக்கு யோகமான கிழமை. பொருளாதார முன்னேற்றம் இருக்கிறது. தொழில் வியாபாரத்தில் அதிகரிக்கும் செல்வம். இன்றைய நாளை பொறுத்த செயல்கள் மிக வெற்றிகரமாக அமையும். தொழில் வியாபாரம் இவ்வாறு என்றால் உத்தியோகம் உற்சாகமான முடிவுகளுக்குரிய செயல்கள் வெற்றிகரமாக அமையும். பெரிய அதிகாரிகள் மற்றும் உயர் அதிகாரிகள் பாராட்டுவார்கள். என்று மொத்தத்தில் பார்க்கும்போது விருச்சிக ராசியில தொழில் வியாபார உத்தியோகம் மேன்மையை பெறும். குடும்பத்தில் மகிழ்ச்சி, சந்தோஷம், கணவன் மனைவியிலே அன்பு இருக்கும், பாசம் இருக்கும். குழந்தைகளால் அதிக அதிக பாசத்தை காட்டுவீங்க. மொத்தத்தில் விருச்சிக ராசிக்கு இன்று மகிழ்ச்சி கொண்ட நாள் இன்றைய நாள் உங்களுக்கு. தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் நான்காம் இடத்துல சந்திரன் கேந்திரத்தில் இருக்கிறாரு. உங்களுக்கு குருவோடைய வீட்டில் இருக்கார். குரு சுக்கிரன் பரிவர்த்தனையில் இருக்காங்க. குரு சுக்கிரன்னா சுக்கிரன் இதுல உச்சம் வேற. ரெண்டாம் இடத்துல சூரியன் புதன் தர்ம கர்மாதிபதி யோகம், மூன்றுல சனி மிக சிறப்பாக இருக்கு. கோபம் வரும். ஏழுல செவ்வாய் வக்ரமா அந்த ராசியை பார்க்கறது, இரண்டாம் இடத்தும் பார்க்கறதுனால கோபத்தை குறைச்சிக்கங்க, இல்லைன்னா நம்ம உடம்பு தான் கெடும். மற்றபடி இன்றைய நாள் தொழில் வியாபாரம் தர்ம கர்மாதிபதி தனஸ்தானத்துல இருக்கிறதுனால தனலாபம் கொண்ட தினம். எந்த ஒரு முயற்சியும் தைரியமாக எடுங்கள். வளர்பறை என்பால் லாபம் இருக்கின்றது, மகிழ்ச்சி சந்தோஷம் இருக்கின்றது. மொத்தத்தில் குடும்பத்தில் பார்க்கின்ற பொழுது சந்தோஷமான நிகழ்வுகள் நடக்கும். உத்தியோகத்தில் உற்சாகமாக இயங்குவீர்கள். பேரதிகாரிகளும் கொஞ்சம் நல்லா இருக்கும். ஆனாலும் கோபம் காட்டாதீங்க. அதனால நண்பர்களிடம் பகமாக தான் ஏற்படும். ஏழு செவ்வாய் வக்ரமா இருக்கனால. ஆனாலும் இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தினோடு பார்க்கும்பொழுது கணவன் மனைவி உருள அன்பு இருக்கும், குழந்தைகளால் சந்தோஷம். மொத்தத்தில் தனுசு ராசிக்கு மேன்மை இருக்கும், மகிழ்ச்சி இருக்கும், சந்தோஷம் இருக்கும் இன்றைய தினம். மகர ராசியை பொறுத்த வரைக்கும் மூன்றாம் இடம் முயற்சி ஸ்தானத்துல சந்திரன் இருப்பதும் புதனோடி நட்சத்திரமான ரேவதியில் இருப்பதும் மனதில் உற்சாகம், இந்த செயலிலும் வேகம் இருக்கும். சூரியன் புதன் ராசியில் இருப்பது புதனாதித்ய யோகம், தைரியமான முயற்சிகள் இருக்கும். எந்த ஒரு காரியத்திலும் உங்களால் ஈடுபட முடியும் என்ற தன்னம்பிக்கை இருக்கும். அப்படி பார்க்கும் பொழுது தொழில் வியாபாரம் தனலாபமான தனம், எந்த ஒரு முயற்சியிலும் யோகம் இருக்கின்றது. பொருளாதார முன்னேற்றம் சிறப்பாக இருக்கும். உத்தியோகம்னு எதிர்பார்த்தீங்கன்னா இன்ற நாளை பொறுத்த வரைக்கும் ஆறுல இருக்கிற செவ்வாய் எந்த ஒரு விஷயம் நீங்கள் ஈடுபட்டாலும் மற்றவங்களாம் உங்களுக்கு கொஞ்சம் பயந்து ஒதுங்கியே இருப்பாங்க. ஏன்னா பிரச்சனைக்கு நீங்க போயிடுமோன்ட்டு அவங்களே உங்களை ஒதுங்கும் போது நீங்க தண்ணி காட்டு ராஜாவாக செயல்படுவீங்க. என்ற நாளை பொறுத்த வரைக்கும் புதனோட நட்சத்திரம் மிக சிறப்பாக இருக்கிறது, ரேவதி அவ்வாறு. எனவே இன்றைய நாளை பொறுத்தவரை உங்களுக்கு கண்ணியமான வெற்றிகள் இருக்கிறது. உத்தியோகத்தில், குடும்பத்தில் சந்தோஷம், பொருளாதார ரீதியாக மகிழ்ச்சி. இந்நாள் பார்க்கும்போது உற்சாகமான மனநிலை, ஆரோக்கியம் மிக சிறப்பாக இருக்கக்கூடிய நாள். எனவே மகர ராசிக்கு இன்று மகத்தான வெற்றி இருக்கிறது.
கும்பராசியை பொறுத்த வரைக்கும் புதனோடைய நட்சத்திரமான ரேவதி இருப்பது நலம் நல்லது. ரேவதியோடைய அதிதேவதா என்பது சனி பகவான் தான். ஆகையால் இன்றைய நாள் கன்னி கும்பராசியை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு முயற்சியிலும் பயமே இல்லாத முயற்சிகளை எடுப்பீர்கள், செயல்படுவீர்கள். எந்த ஒரு காரியத்திலும் உங்களோட உற்சாகம் குறையாது. எந்த ஒரு முயற்சியிலும் உங்களுடைய செயல்கள் புத்திசாலித்தனமாக இருக்கும். ஆகையால் தொழில் வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் பொருளாதாரத்தை எதிர்பார்த்து உங்களுடைய செயல்கள் திட்டமிட்டு இருக்கும். காரிய முயற்சியில ரொம்ப தெளிவாக இருப்பீங்க. அப்படி பார்க்கும்பொழுது எந்த ஒரு பொருளீட்டக்கூடிய தன்மை கும்பராசிக்கு அதிகம். இன்றைய நாளை பொறுத்தவரை அவ்வாறு நீங்கள் செயல்படுவதனால் பொருளாதாரத்தில் நீங்கள் எண்ணிய வெற்றியை பெறுவீர்கள். முயற்சிகள் வெற்றிகளை கொடுக்கும். உத்தியோகம், உற்சாகம், சுறுசுறுப்பு, செயல்களிலே வேகம், இதெல்லாம் புதனோடைய நட்சத்திரம் இருப்பதனால உங்களுக்கு குழப்பம் இருக்காது இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும். அப்படி பார்க்கும்பொழுது உத்தியோகத்தில் மற்றவர்களுடைய பாராட்டுகளையும் பெறுவீர்கள் இன்றைய தினம். அடுத்ததாக பார்க்கின்ற பொழுது குடும்பம். குடும்பம்னா சந்தோஷம் இருக்குமா? நிச்சயம் இருக்கும். இன்றைய நாள் உங்களுக்கு மகிழ்ச்சியும் சந்தோஷமும் இருக்கும். வீட்டிலேருந்து வேலைக்கு போகிறோம், வேலையிலேருந்து வீட்டுக்கு போகிறோன்ற மனசுல ஒரு அழுத்தம் இல்லாமல் வீட்டுக்கு போனாலே சந்தோஷன்ற ஒரு நிலையும் இருக்கும். இன்றைய நாளை பொறுத்து அவ்வாறு உங்களுக்கு மகிழ்ச்சி. மொத்தத்தில் கும்பராசிக்கு சிறப்பான மகிழ்ச்சியான நாள் இன்றைய தினம். மீனராசியை பொறுத்த வரைக்கும் ராசியில சந்திரன், சுக்கிரன். சந்திரன் உங்களுக்கு யோகாதிபதி, சுக்கிரன் உச்சம் ராசியில, அவனும் சுக்கிரன் குரு பரிவர்த்தனை, இவையெல்லாம் உங்களுக்கு பலத்தை காட்டுகின்றது. லாபத்தில் சூரியன் புதன் யோகத்தை காட்டுகிற சேலரியால் பாதிப்பில்லை இன்றைய தினம். காரணம் பதினொன்றுல சூரியன் இருக்குனால சனியால் இந்த தை மாதம் முழுவதும் பாதிப்பு இல்லை. அப்படி பார்க்கின்ற பொழுது தொழில் வியாபாரம் லாபமாக இருக்கும். இன்றைய நாள் எந்த ஒரு முயற்சியும் தைரியமாக ஈடுபடுங்கள். லாபம் கொண்ட தினம் உங்களுக்கு வளர்பிறை சந்திரன். ஆகையால் சந்தோஷம் இன்றைய நாள். பொருளாதார முன்னேற்றம் இருக்கிறது. உத்தியோகம் உற்சாகமாக இயங்குவீர்கள். எந்த ஒரு முயற்சியும் மனசுல குழப்பமே இருக்காது. சந்திரன் இருந்தாலே, ராசி இருந்தாலே சிறப்பான செயல்பாடுகள், பாராட்டுகளையும் பெறுவீர்கள். ஆகையால் மகிழ்ச்சியாக இருக்கும் இன்றைய தினம். குடும்பம்னு வரும்பொழுது சந்தோஷம் ரொம்ப இருக்கும். இன்னைக்கு கணவன் மனைவி உறவு மட்டும் இல்லை, குழந்தைகளுடைய அவங்களுக்கு என்ன தேவைன்னு புரிஞ்சு அதை செய்யக்கூடிய ஒரு மனதில் உற்சாகம் இருக்கும்போது எல்லாம் வாங்கி கொடுப்பீங்க. எத்தத்தில் பார்க்கின்ற மீனராசிக்கு மிக மகிழ்ச்சியான சந்தோஷமானால் இன்றைய நாள். இதுவரை நாம் பார்த்தது பிப்ரவரி மாதம் மூன்றாம் தேதிக்குரிய தினப்பலன். இனி நாம் நாளைய தினத்தில் தங்களை சந்திக்கிறேன் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.